Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஸோ எல்லா சேனலும் சொல்லிட்டாங்க சார், எல்லா சேனலும் சொல்லிட்டாங்க எக்ஸாம் வந்து ஜூன் 28 கிடையாது. ஸோ தள்ளி போயிடுச்சு, தள்ளி போயிடுச்சு, ஜூலையா ஆகஸ்டா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. நீங்க ஏன் பேசாமே இருக்கீங்க, நீங்க ஏன் டவுட்டே பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் தான் நான் சொல்லணும், ஓகேவா? இவ்வளவு நாளா அதை பத்தி பேசல, இனிமேலும் அது பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். பட் ஆனா நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க, ஏன் சார் நீங்களும் எதனா ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால நம்ம எதனா ஒண்ணு சொல்லாம இருந்தாலும் நல்லது இல்லை. ஏன்னா கேட்கறவங்களுக்கு என்ன ரிப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து டெய்லியும் நம்மளுடைய சேனல்ல வந்து எஸ்ஐ அல்டிமேட் வந்துட்டு இருக்கோம், ஜிஎஸ் ஷார்ட்ஸ் வந்துட்டு இருக்கோம், சைக்காலஜி ஷார்ட்ஸ் வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளால அடுத்த கட்ட ப்ராசஸ் நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ ஒரு வெளிவந்த நோட்டிபிகேஷனுக்கு கண்டிப்பா எக்ஸாம்ன்றது வந்துருச்சு, ஓகேவா? இந்த 6 மாசத்தை எப்படி கண்ணுக்கே தெரியாம கடவுள் கண்ணெதிர்க்க கடத்தி எடுத்துட்டு போனாரோ அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய அடுத்த 6 மாசத்தையும் கண்ணுக்கு எதிர கடவுள் கண்ணுக்கு எதிரில கடத்தி எடுத்துட்டு போதான் போறாரு. அப்ப கண்டிப்பா வெளிவந்த ஒரு நோட்டிபிகேஷனுக்கு அடுத்த 6 மாசத்துல ஏதோ ஒரு தேதியில உனக்கு என்ன ஆக போகுது, எக்ஸாம் நடக்கதான் போகுது. அப்படி நடக்க போற எக்ஸாம நான் வந்து எப்ப நடக்கும் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணிட்டு ஒரு ஆர்வத்தை உண்டாக்கிக்கிட்டு நீ அதுலயே உட்காந்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு நல்லதா படல. அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் வந்து போடுறேன், ஓகேவா? எல்லாருமே என்ன பண்றீங்க, இப்ப அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைமா. இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நான் பேசிட்டு இருக்குமே கூட எனக்கு எதனா ஆகலாம், ஓகேவா? அடுத்த நிமிஷம்ன்றது நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. சோ நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியுமா? நாளைக்கு நான் உயிரோட இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் இருக்கிறனோ இல்லையோ இன்னைக்கான வேலையை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும், புரியுதா? நாளைக்கு நம்பி நான் வாழ முடியாது. நாளைக்கு நான் இல்லாம கூட போலாம். அதுக்காக நான் இன்னைக்கு உழைக்காம நாளைக்கு தான் நான் இருக்க போறது இல்லையே, நீங்க என்னால உழைக்காம இருக்க முடியுமா? தெரியாதே. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சாதானே எந்த பிரச்சனை. அப்ப தெரியாத ஒரு வாழ்க்கைக்காக நான் இன்னைக்கு உழைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு எதுவுமே ஃபியூச்சரை பத்தி கவலை இல்லை. இன்னைக்கு அட் பிரசன்ட் என்ன இருக்குதோ அதை நான் கடத்தி எடுத்துட்டு தான் போகணும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க தெரியுமா? எக்ஸாம் என்னைக்கு வரும், அது எப்படி வரும், கண்டிப்பா வருமா இல்ல வராம போயிடுமா, இல்ல எப்படி தள்ள போகுது, சிலபஸ் மாத்த போறாங்களா, இதை பத்தின உனக்கு எதனா கவலை இருக்கா? நீ வெறும் 500 ரூபாய் தானே கட்டியிருக்க ஃபீஸா, நீ கட்டின ஃபீஸுக்கு கண்டிப்பா எக்ஸாம் வைக்க தானே போகுது, TNUSRB board கண்டிப்பா வைக்க தானே போகுது. அப்படி வைக்கக்கூடிய ஒரு எக்ஸாமுக்கு நீ ஏன் அவ்வளோ பதட்டப்பட்டுக்கிட்டு நீ ஏன் இது பண்ற? உன் வேலை என்ன? இந்த எக்ஸாமுக்கு உன் வேலை வந்து எக்ஸாம் ஹால் அலோகேட் பண்ண போறியா, இல்லைன்னா சூப்பர்வைசரை தேடி இவங்க எல்லாம் தான் வரணும்னு சொல்ல போறியா, இல்ல முக்கியமா ஐஜி டிஎஸ்பி எல்லாம் போடக்கூடிய ஒரு மீட்டிங்க்கு வந்து நீ வந்து தலைமை தாங்கி அதுக்கு ஏற்பாடு பண்ண போறியா? கண்டிப்பா எதுவுமே கிடையாது. நீ கட்டின 500 ருபீஸ்க்கு நீ போயிட்டு என்ன பண்ண போற, எக்ஸாம் எழுதிட்டு வர போற. அந்த எக்ஸாம் எழுதிட்டு வர்றது மட்டும் அதுக்கான வேலை என்ன உனக்கு? படிக்கணும், படிச்சணும், படிக்கணும், படிக்கணும். அது மட்டும் தான் இப்போதைக்கு உன்னுடைய வேலை. சோ நீங்க என்ன பண்றீங்க, அந்த எக்ஸாம் டேட் தள்ளுமா தள்ளாதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு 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 ஒரு ஒரு நாளையும் என்ன பண்றீங்க, கடத்தி வெட்டியா எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. சோ நிறைய பேர் இதுல வந்து கமெண்ட் எல்லாம் பண்றீங்க, சரி எக்ஸாம் தள்ளுன்ற பயத்துல இந்த ஒரு வாரம் நான் படிக்காம போயிட்டேன். ஏன் தள்ளினா என்ன தள்ளலாம் என்ன, 28 கூட நடக்கலாம், இல்ல ஆகஸ்ட் 10, 17 கூட நடக்கலாம். உனக்கு ஏன், நீ என்ன வந்திருக்க?
படிக்கணும். வரக்கூடிய எக்ஸாம படிக்க எதிர்நோக்கி போய் அதுல முயற்சி பண்ணி மார்க் எடுக்கணும்னா படிச்சிருக்கணும். அப்படி படிக்கணும்ன்ற ஒரு இடத்துல நீ படிக்கிறத விட்டுட்டு தேவையில்லாத சிந்தனைகள்ல ஏன் மூழ்கடிச்சு உன்னையே நீ நாசப்படுத்திக்கிற அப்படின்றதுதான் என்னுடைய பெரிய கேள்வியே இந்த நேரத்துல. சோ எக்ஸாம் எப்ப வந்தாலும் எழுதணும்ன்றது உன் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆமா தானே? எழுதிதான் ஆகணும். இல்ல எழுதாம விட்டுருவியா? கண்டிப்பா எழுதி. அன்னைக்கு நீ ஃபுல்லா படிச்சிருந்தாலும் போய் எழுததான் போற, இல்ல 80% ஆஃப் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் போய் எழுததான் போற, இல்ல 50% ஆஃப் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் போய் எழுததான் போற. இப்படி எப்படி இருந்தாலும் எழுத போற ஒரு எக்ஸாமுக்கு நீ ஏன் பயப்படுற? சார் அடுத்த ஒரு கேள்வி, டிஎன்பிஎஸ்சி கிட்ட ஒப்படைச்சிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்களே சார். சோ டிஎன்பிஎஸ்சி கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு எதுக்கு TNUSRBன்னு ஒரு போர்டை உருவாக்கி இருக்காங்க? எதுக்கு 5th police commission ஒண்ணு உருவாக்கி இருக்காங்க? அவங்க ஏன் சிபாரிசு பண்ணி போலீஸ் கமிஷன் இந்த மாதிரி எல்லாம் எக்ஸாம் நடத்துங்கன்னு கொடுத்துருக்காங்க? ஏதோ ஒண்ணு நடக்கட்டும். டிஎன்பிஎஸ்சி கிட்ட ஒப்படைச்சாலும் அவனும் தேர்வு தான் நடத்த போறான். இல்ல இல்ல கொஸ்டின் பேப்பர் டஃபா வைப்பானா? கிடையாது. ஏதோ ஒண்ணு நடத்ததான் போறாங்க. நீ பாக்குற அடுத்த வருஷத்துல இருந்து இது நடக்க போறதுக்குலாம் ஏன் இப்பயே பதறிட்டு இருக்கீங்க? அது அடுத்த வருஷ கதை. நீ இந்த வருஷம் ரெக்ரூட்மெண்ட்ல பாஸ் ஆகி போகணும்னு நினையே எதையுமே இல்லை. எல்லாமே வந்து அதாவது வந்து அதான் சொல்றேன், இந்த சோசியல் மீடியாவினுடைய வளர்ச்சி எப்படி தெரியுமா இருக்கு? நல்லதையும் கொடுக்குது, கெட்டதையும் கொடுக்குது. சோ பாதி விஷயத்த இந்த குழந்தை வந்து ஆனா பொண்ணான்னு தெரியறதுல வந்து அந்த காலத்துல ரொம்ப சஸ்பென்ஸ் இருந்துச்சு. இப்பெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறீங்கல்ல, அதனாலதான் வந்து நிறைய பிரிவினைகள், நிறைய சண்டைகளே வருது. அந்த மாதிரிதான் ஒரு விஷயம் முழுசா முடிஞ்சு உனக்கு தெரிய வர்றதுக்குள்ள இந்த மெமரண்டம் பாதியில ரிலீஸ் பண்றது, போட்டோ எடுத்து வெளியே சர்க்குலேட் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களால உங்களுக்கு என்ன நடக்குதுன்றதெல்லாம் ஒரு டிரான்ஸ்பரண்டா தெரிய ஆரம்பிக்க போய் தான் நீங்க அதை ஒரு பதட்டமா எடுத்துக்கிட்டு அதுலயே பாதி வாழ்க்கையை படிக்காம கண்டினியூ இது பண்ணிட்டு இருக்கீங்க. சோ ஜூன் 28 வரும்போது ஒரு போக்கஸ்டா ஒரு வாரம் வெறுப்பாய் படிச்ச, வெறியேறி படிச்ச. ஆனா இப்போ டேட்டு தள்ளுன்னு அப்படியே புக்கை வந்து போட்டுட்டு அப்படியே ஏன் அந்த கன்சிஸ்டன்சி குறையுது? அந்த கன்சிஸ்டன்சியை கடைசி வரையும் எடுத்துட்டு போறவன் தானே வெற்றி அதிகமா. சோ படகு நடுக்கடலுக்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் வேகத்தை கம்மி பண்ணிடுவியா? அதே வேகத்துல போனாதான் நம்ம அடுத்த கரையை போய் அடைவ. அப்ப ஏன் அந்த விஷயத்த வந்து டிராப் அவுட் ஆகுறன்றதான் என் கேள்வி. சோ இதுக்கப்புறமும் நீங்க வந்து டேட் அப்படி வருமா இப்படி வருமான்னு கேட்டுட்டே இருந்தீங்கன்னா ஜூனும் போயிடும், ஜூலையும் பிறக்கும், ஜூலையும் போயிடும், ஆகஸ்ட் பிறக்கும். திடீர்னு எக்ஸாம்னு சொல்லிட்டாங்கன்னா அங்க என்ன பண்ண முடியாது, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போதைக்கு குரூப் 4 முடியிற வரையும் உனக்கு எக்ஸாம் இல்லை, அது மட்டும் உன்னால வந்து ஷியரா சொல்ல முடியும். ஏன்னா ஜூன் கடைசி வாரம் ஷெடியூல் ஆயிருந்தது, இப்ப ஜூலை தள்ளுது அப்படின்னா உனக்கு இருக்காது இல்ல குரூப் 4 முடியிற வரையும். யார் கண்டா ஜூன் 28 வந்து எழுதுறானாலும் போய் எழுதிதான் ஆகணும். அதனால தயவு செஞ்சு இன்னுமே நான் இப்படி பண்ணேன் சார், நான் அப்படி பார்த்தேன் சார், அங்க இப்படி சொன்னாங்க இப்படி பண்ணாங்க வேண்டாமே. எல்லாரும் சொல்றாங்க தான், ஒரு சின்ன அப்டேட் அவங்க மூலமா கிடைக்குதுன்னா அது காதுல வாங்கிட்டு அதை அந்த நிமிஷமே மறந்துட்டு படிக்கிறதுக்கு ஆரம்பி. சோ என்னைக்கா இருந்தாலும் யாரும் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண போறது இல்லை. நம்ம தான் நம்ம மைண்டை பயன்படுத்தி, நம்ம மூளையை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைக்காக உழைச்சு அந்த வேலையை வாங்க போறோம். சரியா? சோ வேலையை வாங்குறதுக்கு என்ன தேவையோ அதை முயற்சி பண்ணி படிங்களே தவிர தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணாத. நாங்கெல்லாம் முடிவு பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் இதெல்லாம் உட்காந்து எதனா ஒரு அபிஷியலா TNUSRB தரப்புல இருந்து பதில் வரும்போது நம்ம பேசிக்கலாம். சும்மா சும்மா நம்ம போயிட்டு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்ட்டு உங்களை குழப்பக்கூடிய வகையில நாங்க எந்த இடத்துலயும் இல்ல. ஓகேவா? எங்களுக்கு அதுக்கான நேரமும் இல்லை. நாங்க அடுத்தடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோ எப்படின்னா எக்ஸாமுக்கான ப்ராசஸ்க்கு என்னென்னலாம் தேவையோ அதை தான் எங்க சேனல் தரப்புல இருந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க எங்க சேனல் தரப்புல இருந்து. அதுதான் நாங்க இப்போதைக்கு ஒரு கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய உனக்கு என் பக்கம் இருந்து ஒரு வெல்விஷரா அட்வைஸ் கொடுக்க முடியும். இந்த அட்வைஸை பயன்படுத்திக்கிட்டு முன்னேறியோ இல்லைன்னா வெளியே போறியோ அது உன்னுடைய விஷயம், அது உன்னுடைய முடிவு. சோ பார்த்துக்கிட்டு படிக்கிறதுக்கான வேலையை பாருங்க. சோ இணைந்திருங்கள், நிறைய விஷயத்தை தெரிஞ்சுப்போம். சோ படிங்க, படிக்கிறது மட்டும்தான் இந்த நேரத்துல நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஆறுதலான வார்த்தை. அதை கேட்டுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.